ஹாய், இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளோட Samy room tour தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன படம் வச்சுருக்கேன், அதுக்கு எப்படி பூஜை பண்ணுறேன்னு மட்டும் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயமும் இதில் நான் சொல்ல போகிறேன். நீங்களும் இதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளோட poojai room. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா தேவி கருமாரியம்மன் திருவேற்காட்டில் வாங்கினது. இது வந்து ஓம் சக்தி அம்மன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சமயபுரத்தம்மன், சமயபுரமில் வாங்கினது. காமாட்சி அம்மன் விளக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறனால நான் பூஜை பண்ணியிருந்தேன். விநாயகர் பிள்ளையார் மனை. இதில் வந்து அன்னலக்ஷ்மியும் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி பிரசாதத்துக்கு வந்து நான் பொட்டுக்கடலை தான் வச்சுருந்தேன் சாமிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சாய்பாபா, இங்கே வந்து முருகர், பெருமாள். இது வந்து சத்யநாராயணா, என்னோடய ஃபேவரட் காட். இது வந்து ஊத்துமலையில் இருக்குது, சேலமில். ஸோ அந்த சாமி படம் இது. அப்படியே மேலே பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஈசா இது. இது வந்து சாய்பாபா. அப்புறம் இங்கே மேலே வந்து இது வந்து வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கினது. ஸோ அதனால் அதை அப்படியே வச்சுருக்கோம் நாங்கள். அப்படியே இங்கே மேலே பார்த்தோம் அப்படின்னா முருகர். இது வந்து திருத்தணியில் வாங்கினோம். இது வந்து கோமாதா. இதில் வந்து எல்லா தெய்வங்களுமே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த ஃபோட்டோ எல்லார் வீட்லேயுமே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து எஸ்பெஷலி பார்த்தோம் அப்படின்னா அகத்தியர். நான் லாஸ்ட் டைம் வந்து அகத்தியர் கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். அதோட vlog வந்து நான் போடுறேன். உண்மையிலேயே பிரமாதமாக இருந்ததுங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா நம்மளோட ராமர். இதுதாங்க எங்களோட poojai room. ஹாய் சொல்லுங்கள். ஹாய். இதெல்லாம் கீழெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பூஜைக்கு தேவையான திங்ஸ்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன்.